போதைக்கு சீரழியும் இளைஞர்கள், 800க்கும் மேற்பட்டோர் ஹெச்ஐவியால பாதிப்பு. வாழ்க்கையை தொடங்குறதுக்கு முன்னாடியே முடித்த இளைய சமுதாயம், 40 பேரை பலி கொடுத்த கொடூர நிகழ்வு. இதெல்லாம் எங்க நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? இது நம்ம இந்தியாவில் இருக்கிற திரிபுரா மாநிலத்துல நடந்த ஒரு சம்பவம். திரிபுரா மாநிலத்துல பல பள்ளி கல்லூரிகளை சேர்ந்த 828 மாணவர்கள் ஹெச்ஐவி தொற்றால பாதிக்கப்பட்டிருக்கும் சம்பவம் பெரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. உலகம் முழுவதும் கொடிய நோய்கள்ல ஹெச்ஐவியும் ஒன்னா இருக்குது. இந்த நோய்க்கு இதுவரைக்கும் மருந்து கண்டுபிடிக்கவே இல்லை. உலகம் முழுவதும் சுமார் 25 லட்சம் பேர் ஹெச்ஐவி தொற்றுடன் வாழ்ந்து வர்றாங்க. ஆப்பிரிக்கா நாடுகள்ல இந்த ஹெச்ஐவி தொற்றின் பாதிப்பு தீவிரமாக இருக்குது. இந்த நிலையில இப்ப இந்தியாவிலையும் அதன் பாதிப்பு புதிய வடிவத்தை எடுத்திருக்குது. அதாவது திரிபுரா மாநிலத்துல பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளை சேர்ந்த 828 மாணவர்களுக்கு ஹெச்ஐவி தொற்று ஏற்பட்டு இருக்குது. இந்த மாநிலத்துல இருக்கும் 164 சுகாதார மற்றும் மருத்துவ மையங்கள்ல பல மாணவர்கள் ஹெச்ஐவி தொற்று காரணமாக அனுமதிக்கப்பட்டு இருக்காங்க. 220 பள்ளிகள் மற்றும் 24 கல்லூரிகள்ல பயிலும் மாணவர்கள் ஊசி மூலம் செலுத்திக் கொள்ளும் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருப்பதாக புகார் கொடுக்கப்பட்டுச்சு. இதை அடிப்படையா வச்சு அந்த மாநிலத்துல aids தடுப்பு பிரிவினர் அந்த பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள்ல பயிலும் மாணவர்களுக்கு ஹெச்ஐவி தொற்று பாதிப்பை பரிசோதனை எடுத்தாங்க. அதுல மொத்தம் 828 மாணவர்களுக்கு ஹெச்ஐவி நோய் இருக்குது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நோய் தொற்றால பாதிக்கப்பட்ட 47 மாணவர்கள் உயிரிழந்ததாகவும் தகவல் வந்திருக்குது. 527 பேரு இப்போ உயிருடன் சிகிச்சை பெற்று வர்றாங்க. இது மட்டும் இல்லாம நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பிரபலமான பல்கலைக்கழகத்துக்கு இங்கிருந்து மாணவர்கள் படிக்க போயிருக்காங்க. அவங்களையும் மீண்டும் சொந்த மாநிலத்துக்கே திரும்பி வரணும் அப்படின்னு அதிகாரிகள் அறிவுறுத்தி இருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்ட மாணவங்க எல்லாருமே நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம போதைக்கு அடிமையாகி இருக்கும் பெருமளவு எண்ணிக்கையை சேர்ந்த மாணவர்களின் பெற்றோர்கள் இருவருமே அரசு வேலை பார்ப்பவர்களாக இருக்கிறாங்க. இதனால அவங்க தங்கள் குழந்தைகள் எது கேட்டாலும் செய்து கொடுத்து விடுறாங்க. இதனால தங்களோட குழந்தைகள் தீய வழிக்கு போய் பல நாட்களுக்கு அப்புறம்தான் அந்த உண்மையை அவங்களுக்கு தெரிய வருது. இவர்களுக்கு போதை பழக்கம் இருந்திருக்குது. அதாவது ஒரே ஊசிய பலர் பயன்படுத்தி இருக்காங்க. இதனாலதான் தொற்று பரவி இருக்குது. எனவே அவங்க எல்லாத்தையும் கண்காணிப்புல வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே மாநிலத்துல பள்ளி மற்றும் கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் 800க்கும் அதிகமானவங்க ஹெச்ஐவி தொற்றால பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. ஹெச்ஐவி பாதிப்பு பாதுகாப்பற்ற உடலுறவு மூலமாகவும் பரவுது. இது தவிர ஒரே ஊசியை பகிர்ந்து கொள்வதன் மூலமாகவும் பரிசோதிக்கப்படாத இரத்தத்தை உடலில் ஏற்றுவதன் மூலமாகவும் இந்த தொற்று பரவ வாய்ப்பு இருக்குது. ஹெச்ஐவி வைரஸ் முதல்ல மனிதர்களின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தாக்குது. வெள்ளை அணுக்களை முற்றிலுமாக இந்த வைரஸ் அழித்திடுது. அதனால டிபி, புற்றுநோய் அப்படின்னு பல நோய்கள் மனிதர்களை தாக்குது.
இதனால உயிரிழப்பு ஏற்படுது. இதனை கட்டுப்படுத்த சர்வதேச அளவுல தீவிரமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. எதிர்வரும் 2030க்குள்ள இந்த தொற்று பாதிப்பை முழுமையாக குறைக்க யுனிசெஃப் நடவடிக்கை மேற்கொண்டு வருது.